அந்த தாத்தா இங்க நமக்கு பெரிய ஆபத்து இருக்கு, இங்க இருந்து உடனே நம்ம கிளம்பி போயிருதுன்னு சொல்றாரு. அப்ப திடீர்னு ஒரு நாக்கு வந்து அங்க இருக்க ஒருத்தனை தூக்கிட்டு போயிருது. உடனே எல்லாரும் ஓடி போய் அங்க இருக்க பஸ்ஸுக்குள்ள ஏறிடுறாங்க. மறு ஒரு பெரிய நாக்கு அங்க இருக்க கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு பஸ்ஸுக்குள்ளார வருது. அது என்னன்னு பார்த்தா இவங்க எல்லாரையும் தூக்கிட்டு ஓடிட்டு இருந்தது ஒரு பெரிய ராட்சத தவளை.
அந்த பஸ்ஸையே போட்டு உழுக்கு உழுக்குன்னு போட்டு உலுக்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் அந்த குட்டி பையன் அவர் கூட வந்தவரை தேடிக்கிட்டு இருக்கிறான். அப்ப அங்கேயே அந்த ராட்சத தவளை வந்து அந்த குட்டி பையனை அட்டாக் பண்ண வருது. அவன் அதுகிட்ட இருந்து தப்பிச்சு பயந்து ஓடி போய் ஒரு மரக்கட்டை சந்துக்குள்ள ஒளிஞ்சிக்கிறான். அப்ப அந்த தவளை வந்து அவனை ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ள உருட்டி விட்டுருது. இந்த பக்கம் அந்த ராட்சத தவளை அந்த பஸ்ஸை விட்டுட்டு போயிடுது. ஆனா இங்க ஒரு பெரிய வாழை வந்து மொத்த பஸ்ஸையும் சுருட்டி காட்டுக்கு மேல தூக்கிட்டு போயிட்டு இருக்குது. அப்ப அந்த பஸ்ஸுக்கு மேல இருந்து ஒருத்தி கீழே விழுந்து செத்து போயிடுறான். அப்பதான் அந்த டிரைவர் பாக்குறான், நம்ம எல்லாரையும் தூக்கி வச்சிட்டு இருக்கிறது ஒரு ராட்சச பாம்புன்னு. அதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப பயங்கரமா பயந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அந்த காட்டுக்குள்ள ஒரு டைனோசர் சவுண்ட் வருது. அதை கேட்ட உடனே இந்த பஸ்ஸை விட்டுட்டு பாம்பு போயிடுது. அந்த பக்கம் பார்த்தா அந்த மரத்துக்குள்ள இருந்து ஒரு குட்டி பையன் பார்த்தா அவன் வெளியில வரான். பார்த்தா அவன் ஒரு குகைக்குள்ள இருக்கான். அந்த குகைக்குள்ள நடந்து வெளியில வந்து பார்க்கறான், பெரிய பெரிய முட்டைங்கெல்லாம் இருக்கு. அப்ப அந்த குகைக்குள்ள யாரும் வர மாதிரி இருக்கு. ஓடி போய்.